Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தனியார் திருமண அரங்கில் நடைபெற்ற திருமண விழாவில் உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்களை வரவேற்கும் விதமாக அமைக்கப்பட்டிருந்த திருமண வைபவ கொலுக்காட்சி காண்போரை வெகுவாக கவர்ந்தது. மணப்பெண்ணின் வீட்டில் பெண்ணுக்கு நலங்கு வைத்தல், மணமகனுக்கு நலங்கு வைத்தல், பெண் அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு, மணமக்கள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தல், மண்டபத்தில் வரவேற்பு நிகழ்ச்சி தொடங்கி மணமேடையில் திருமண சடங்கு நடைபெறுதல், மங்கள வாத்தியங்கள் முழங்குதல், திருமண வைபவத்தில் இளைஞர்கள், பெண்கள் நடனமாடுதல், தொடர்ந்து திருமணம், மாலை மாற்றுதல், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல், குடத்தில் மோதிரம் எடுத்தல், விருந்து உபசரிப்பு வரை என திருமணத்தின் ஒவ்வொரு நிகழ்வுகளை தத்ரூபமாக கொலுக்காட்சியில் காட்சிப்படுத்தியிருந்தனர். திருமணத்தில் மணமக்களை வாழ்த்த வருகை தந்த அனைவரின் கவனத்தையும் இந்த கொலுக்காட்சி ரசிக்க வைத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.